Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு அருமையான மைசூர் பாக் ரெசிபி பார்க்க போகிறோம். தீபாவளி வரப்போகுது, ஒவ்வொரு ரெசிபியாக பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நெய் மைசூர் பாக் செய்ய போகிறோம். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பிச்சு பார்த்தாலே பாருங்கள், அப்படியே மென்மையாக சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த பீஸ் எல்லாமே நல்லா உடையாமல் வந்திருக்கு அழகாக. இந்த மைசூர் பாக்கு வந்து பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நான் அதை எப்படி செய்யலான்ட்டு சொல்கிறேன். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கிருந்து ஒவ்வொரு வீடியோவாக தீபாவளி ரெசிபி போட போகிறோம். அடுத்து வந்து இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து அதே கிளாஸில் வந்து ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு சுகர் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் போட்டாச்சு. இனி ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்கிடுவோம். நீங்கள் சுகர் கூட வேணுமுன்னா 2 கிளாஸ் எடுத்துக்கலாம், குறையா வேணுமுன்னா ஒரு கிளாஸ் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து 1.5 கிளாஸ் வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. நான் எடுத்து அதை பவுலில் போட்டிருக்கேன். அடுத்து வந்து இதுக்கு வந்து எண்ணெய் வந்து ரீபைண்ட் ஆயில் வந்து எடுத்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் தான் எடுக்கணும். அது வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக நெய்யிலே செஞ்சால் திகட்டிரும். அதனால் ஒரு கிளாஸ் வந்து நான் வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் எடுத்திருக்கேன். வாசனை இல்லாத எண்ணெய் தான் எடுக்கணும் இதுக்கு. அரை கிளாஸ் வந்து நான் நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் முக்கால் கிளாஸ் நெய் முக்கால் கிளாஸ் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். அரை கிளாஸ் நெய் போட்டாலே நல்லா இருக்குது, மைசூர் பாக்கு டேஸ்ட்டாக இருக்குது, திகட்டாமல். இப்போ வந்து இதையும் வந்து அந்த எண்ணெயிலையே நம்ம கலந்து ஊற்றிக்கிடலாம். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ வந்து ஒரு கிளாஸ் கடலை மாவு, அதுக்கு வந்து நான் 1.5 கிளாஸ் வந்து இது எண்ணெயும் நெய்யும் எடுத்திருக்கேன். 1.5 கிளாஸ் சுகர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து கடலை மாவு வந்து நம்ம 2 நிமிஷம் மட்டும் லைட்டாக வறுத்துக்கிடுவோம். அந்த பச்சை வாசனையெல்லாம் போனால் இந்த மைசூர் பாக்கு வந்து நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வறுத்தாச்சு, அது இருக்கட்டும். இந்த எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சோம்ல, அதை வந்து லைட்டாக மட்டும் சூடாக்கிக்கிடுவோம். அது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து இந்த கடலை மாவு வறுத்து ஆற வச்சோம்ல, அதை வந்து சலிச்சு எடுத்துக்கிடுவோம். இந்த ஜலிக்கும் போது வந்து நம்ம வந்து அந்த திப்பி திப்பியாக உருண்டை இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் உடச்சி விட்டு நல்லா சலிச்சிக்கிறணும். அப்போ தான் வந்து கட்டிப்படாமல் வரும் மைசூர் பாக் ரெசிபி. இப்போ வந்து இதையும் ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு நம்ம எண்ணெயும் நெய்யும் சூடு பண்ணி வச்சோம்ல, அதில் வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை வந்து கொஞ்சம் கரைச்சிக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 கரண்டி விட்டுருக்கேன். இந்த நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து சூடு பண்ணது. திரும்ப கொஞ்சம் விட்டுக்கிடுவோம், பத்தலை.
அந்த கரைக்கிற அளவுக்கு மட்டும் விட்டுக்குருவோம். இப்போ வந்து நல்லா கரைச்சாச்சு. இந்த மிச்ச நெய்யும் எண்ணெயும் இருக்கட்டும். இதை வந்து நம்ம வந்து ஒரு ட்ரேயில் வந்து எண்ணெயும் நெய்யும் தடவி வச்சுக்கிருவோம். அப்போ தான் வந்து மைசூர் பாக் கொட்டும்போது நல்லா ஒட்டாமல் அதில் வந்து செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது இல்லாட்டி நீங்கள் தட்டில் கூட நெய் தடவி வச்சுக்கிடலாம். இப்போ வந்து இந்த நெய்யும் எண்ணெயும் மிச்சம் இருந்ததை நல்லா சிம்முலையே வச்சு சூடு பண்ணிக்கிருவோம். சூடாகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து அந்த 1.5 கிளாஸ் சுகர் எடுத்து வச்சோம்ல, அதுக்கு அரை கிளாஸ் வந்து நம்ம தண்ணி விட்டுக்குருவோம். அந்த ஜீனி மூழ்கிற அளவு கூட தண்ணி விடலாம், அந்த அளவு, அதுக்கு மேலே விடக்கூடாது. இப்போ வந்து சுகர் வந்து நல்லா கரைஞ்சிட்டு இருக்குது. இதுக்கு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். அப்போ தான் மைசூர் பாக்கு வந்து பீஸ் போடுறதுக்கு நல்லா வரும், சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த பிறகு ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா இந்த கம்பி பதம் வரும். இந்த மாதிரி நூல் மாதிரி வரும். இந்த கம்பி பதம் வந்துச்சுன்னா இதான் கரெக்டான ஒரு பதம். இது நீங்கள் தெரியாட்டி வெள்ளை வெள்ளையாக நல்லா கொதிக்குதுல்ல, அந்த கொதித்த உடனே ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் அந்த மாவை ஊற்றிடலாம், பதம் பார்க்க தெரியாதவங்க. இப்போ வந்து மாவை ஊற்றியாச்சு. மாவை வந்து நல்லா கைவிடாமல் கிளறணும், இல்லாட்டி வந்து கட்டிப்பட்டுரும். இப்போ வந்து கொதித்து நல்லா மாவு வந்து வெந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி மாவு நல்லா வெந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகணும். வெந்த பிறகு கொஞ்சம் கட்டிப்படும். அப்போ வந்து நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல எண்ணெயும் நெய்யும், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இப்போ வந்து ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை நல்லா திரும்ப அந்த எண்ணெயும் நெய்யும் உரியிற வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். திரும்பவும் அதே மாதிரி ஒரு கரண்டி அப்புறம் ஒரு அரை கரண்டி ஊற்றிருக்கேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்குருவோம். இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கும்போது மாவு வந்து நல்லா சிம்முலையே வச்சு கிளறணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். திரும்பவும் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ 3 ட்ரிப்பு விட்டுருக்கேன். விட்டுட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்குருவோம். அந்த சிம்முலையே வைக்கும்போது மாவு நல்லா வெந்து வரும். கூட்டி வச்சோம்னா மாவு வேகாது, சீக்கிரமாக கட்டி பட்டுரும். இது மொத்தம் செய்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு 35 நிமிஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி விழுகணும். இப்போ வந்து பாருங்கள், அப்படியே இப்படி கிளறும் போது நல்லா அப்படியே சுருண்டு வரும் பாருங்கள். அப்படியே அழகாக சுருண்டு வரும், சட்டியில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். இதுதான் வந்து பதம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ட்ரேயில் கொட்டிக்கிடலாம். இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி அப்படியே அழகாக விழுகும் பாருங்கள். இது பெரிய சட்டியினால் உங்களுக்கு அப்படி தூக்கி காட்ட முடியலை பாருங்கள், அப்படியே அழகாக விழுகுது. இந்த மாதிரி விழுகணும். இதான் வந்து கரெக்டான ஒரு பதம். இப்போ வந்து ட்ரேயில் எல்லாமே நம்ம கொட்டியாச்சு. எல்லாத்தையும் கொட்டிட்டு நம்ம வந்து அப்படியே அதை சமன்படுத்திக்கிடலாம். இது வந்து டக்குன்னு ஒரு 30-35 நிமிஷத்துலையே அழகாக செஞ்சிடலாம். கடையில் வாங்குறதுக்கு ஈஸியாக அந்த மாதிரி நம்மளே செஞ்சு சாப்பிடும்போது ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ வந்து செட் பண்ணியாச்சு. செட் பண்ண பிறகு லைட்டாக ஒரு சூடு ஆறுன பிறகு அப்படியே லைட்டாக வந்து இந்த கத்தியை வச்சு கீறி விட்டுக்கிடலாம். லேசாக சூடு இருக்கும்போது கீறினாதே, அப்புறமா கீறினோம்னா பீஸ் போட வராது. அதனால் வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டு கோடு போட்டு வச்சுக்கிடலாம்.
இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கிடுவோம். இது வந்து நம்ம கடையில் வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலையே செஞ்சோம்னா செலவும் கம்மி, ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட்டு, நம்ம பயப்படாமல் சாப்பிட்லாம். இப்போ வந்து எல்லாமே கோடு போட்டாச்சு. இப்போ வந்து இது வந்து ஒரு 4 மணி நேரம் நல்லா அப்படியே சூடெல்லாம் ஆறி செட் ஆகட்டும். அப்போ தான் வந்து பீஸ் எடுக்கும்போது உடையாமல் வரும். இப்போ 4 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து திரும்பவும் அந்த கோடு போட்டோம்ல, அது மேலேயே நம்ம நல்லா அழுத்தி கோடு போட்டுட்டு பீஸை எடுக்கலாம் ஒவ்வொரு பீஸாக. இப்போ ஒவ்வொரு ஃபஸ்ட்டு பீஸ் எடுக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்புறம் எடுக்க எடுக்க அழகாக வந்துடும். இப்போ மொதல் பீஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பீஸ் வந்து அழகாக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி அழகாக வந்திருக்கு. கடையில் வாங்குறது போலவே இருக்குது அழகாக. மொதல் பீஸ்னால் அந்த லைட்டாக எடுக்கும்போது கொஞ்சம் உடஞ்சிருக்கு. இப்போ அடுத்தடுத்த பீஸெல்லாம் உடையாமல் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். இது நம்ம குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா டக்குன்னு வீட்டிலையே செஞ்சு கொடுத்துடலாம். கடலை மாவு, சுகரு, நெய் இருந்துச்சுன்னா. இப்போ பாருங்கள், அடுத்த பீஸும் எடுத்தாச்சு. இப்போ மூணாவது பீஸு ஷேப்பும் நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். அந்த கலரும் லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு அழகாக. நெய் மைசூர் பாக்கு வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். வயசானவங்க கூட இது நல்லா சாப்பிட்லாம். ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட்டு. இந்த தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அடுத்த பீஸும் எடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா பீஸும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். அந்த ட்ரேயில் பாருங்கள், ஒட்டவே இல்லை. எல்லா பீஸுமே ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.